வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். மறைமுக தொடர்புகள் வழியாக திடீர் வரவு செலவுகள், கேளிக்கை விருந்துகள், பண வரவுகள், பண பரிவர்த்தனைகள் என எல்லாம் இந்த மாதம் இருக்கக்கூடும். இதனால் மகிழ்ச்சியுடனும் உல்லாசமாகவும் வலம் வரக்கூடும். இரவு நேர புதிய இடத்திற்கு இரவு நேரத்தில் செல்வதை தவிர்க்கவும். புதிய இடம், புதிய வாகனம், இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து மறதியை தவிர்த்து பொருட்களை பத்திரமாக கையாள வேண்டிய தருணம். குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்து குழந்தைகள் கல்வி, வேலை, உயர்கல்வி, கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் குழப்பங்கள், கோபதாபங்கள், எரிச்சல், கடுமையான வார்த்தை பிரயோகம் என இருக்கக்கூடும். பொறுமையுடன் வயதிற்கேற்ப நடந்து கொண்டு சமாதானத்துடன் பிறரை உங்களிடம் உதவி கேட்பவர்களை சமாதானத்துடனும் உங்கள் அனுபவத்தை தக்க முறையில் பகிர்ந்தும் அவர்களை வழிநடத்தி சென்று பாராட்டுக்களை பெறுவீர்கள். குழப் இளையவர் உடன் பணிபுரியும் சகாக்கள் உங்கள் உங்கள் வேலைக்கு தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகள் பல புரியக்கூடும். அதனால் திறம்பட வேலைகளை காரியங்களை சாதித்து வலம் வருவீர்கள். சிலர் உங்களுடன் அடமான கடன் பெறக்கூடும். கடன் கேட்டு சிலர் உங்களிடம் பண உதவி நாடி வரக்கூடும். மாணவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் நல்ல முறையில் வெற்றி பெறக்கூடும். படிக்கும் மாணவர்கள் கடுமையாக உழைத்தும் கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் கவனத்துடன் இருந்தும் கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுக்க வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். தங்க நகை, விலை உயர்ந்த பொருட்கள், வாகனம் என சிலர் வாங்கி குவிப்பர். முதலீடுகள் பெருக்கி வாழக்கூடும். அரசியல் அரசியல் தொடர்புகள் நல்ல ஆதாயம் கிட்டும் வழியில் அவர்களுடன் உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுவீர்கள். தாய் ஆரோக்கியம் மேம்படும் வண்ணம் மருத்துவ ஆலோசனைகள் பெற்று அவர்களை பராமரிப்பீர்கள். வண்டி வாகனம், நில குத்தகை, பராமரிப்பு என செலவுகள் கூடும். வண்டி வகையில் செலவுகள் இருக்கும். கடன்கள், பங்காளிகள், க பங்காளி, மாமன், மகை, அத்தை வகையினர், அலுவல் சகாக்கள் மற்றும் வீட்டின் அருகில் இருப்பவர்கள், அண்டை அயலார் போன்றவர்கள் உங்களுடன் கடன் கேட்டு வரக்கூடும். பூர்வீக சொத்து விற்பனை, பாகவஸ்தி என குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடும். பொறுமை காத்து செயல்பாடுகளில் நிதானத்துடன் பிறர் கூறும் கருத்துக்கள், அவர்கள் கேட்கும் பங்கு போன்றவற்றில் நல்ல கவனத்துடனும் பொறுமை காத்து புரிதலுடன் செயல்படுவது சிறந்தது. உடல் ஆரோக்கியம் முழு பரிசோதனை செய்து கொள்வதால் உங்கள் ஆரோக்கியத்தை பேணக்கூடும். சிலர் சிறு உடற்பயிற்சி, ஒவ்வாத உணவுகளை தவிர்த்தல், சரியான தூக்கம் போன்றவற்றை மேற்கொண்டு நல்ல உடல் ஆரோக்கியத்தை பேணுங்கள்.
சிலர் இளையவர்கள் காதல் பிரச்சனைகளை வீட்டிற்கு முன்வைக்கக்கூடும். இதனால் குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள், சண்டைகள், மூத்தோர்கள் அவமானம், இதனால் கோர்ட்டு வழக்கு, சட்டம் என சிக்கல்கள் உருவாக்குவார்கள். இதனால் இளையவர்களுக்கும் குடும்ப மூத்த உறுப்பினர்களுக்கும் இடையே திடீர் மனக்கசப்பு, மனசஞ்சலங்கள் உண்டாகி வருத்தமடையக்கூடும். சில குடும்பத்தில் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடும். விவாகரத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு விவாகரத்து கிடைத்து வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடும். காரிய அனுகூலங்கள் இந்த மாதத்தில் ஏற்படும். குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்கள் செயற்கை கருவூட்டல் போன்ற மருத்துவ ஆலோசனைகள் பெற்று நல்ல புரிதல் ஏற்படும் வண்ணம் மருத்துவ ஆலோசனை பெறக்கூடும். சிலருக்கு வாகன பழுது, வாகன பிரயாணத்தை மாற்றியமைத்தல், இதனால் வாகன பிரயாணங்களில் வாகன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். இதனால் தடை தாமதங்கள் வரக்கூடும். தந்தை, மூத்தோர், உடல் நலம் குன்றியவர்கள் இவர்களுடைய மரண செய்திகளால் மரண கண்ட செய்திகள் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். தந்தை, ஆசிரியர், வக்கீல், ஜோதிடர் இவர்களிடம் உங்களுடைய ஆலோசனைகள் இந்த மாதம் பெறக்கூடும். புதிய வியாபார ஒப்பந்தம், வியாபார விரிவாக்கம், புதிய வியாபார முதலீடுகள் என அடித்தளம் அமைத்து புதிய வேலை இவர்க்கான இதற்கான தேடுதல்கள் அதிகம் இருக்கக்கூடும். மூத்த பெண்கள் வகையில் உதவி ஆலோசனை, தெய்வ காரியங்களுக்கு அவர்களுடைய ஆலோசனையும் நல் வழிகாட்டுதலையும் பெற்று சில பரிகாரங்கள், பூஜைகள் செய்து மன நிம்மதி தேடுவீர்கள். குடு சில குடும்பங்களில் வெளிநாடு வாழ் உறுப்பினர்கள் ஒன்று கூடி அவர்களுடன் கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்று பரஸ்பரம் நலம் விசாரித்து விருந்து கேளிக்கை உல்லாசம் என சுற்றி வலம் வரக்கூடும். குடும்ப விசேஷங்களுக்கு ஒன்று கூடுதல், மகிழ்தல் என இந்த மாதம் முழுவதும் விருந்து கேளிக்கைகள் என நடை கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். வேற்றிட பிரயாணங்கள் லாபகரமாகவும் காரியமேன்மை பிறக்கும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.